இன்னைக்கு ட்விட்டர் வலைதளத்தில் வந்துட்டு விழவிழஎழுவோம், இதுதான் ஃபுல் ட்ரெண்டிங். ஆல்மோஸ்ட் 60,000 ட்வீட்ஸு இந்தியா லெவலில் ட்ரெண்டிங்கு அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. என்னடா விழவிழஎழுவோம், இவ்வளோ எமோஷ்னலாக என்ன ட்வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் அதை யார் அப்படி போட்டுட்ருக்கான்னு பார்த்தா எல்லாம் naam tamilar தம்பிகள். ஒரே உணர்ச்சி மயமாக ரொம்ப ஒரு அவங்க அண்ணன் மாதிரியே வந்துட்டு பயங்கர டைலாக்லாம் போட்டு எல்லாரும் அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பத்தாவதுக்கு வந்துட்டு பிஜிஎம் போட்டு அவர் seeman பேசினது வீடியோஸ் எல்லாம் கட் பண்ணி அதுக்கு பிஜிஎம் போட்டு பயங்கர மாசாக இருந்தது. நிறையா லைக்ஸு, நிறையா கமெண்ட்ஸு, பயங்கர ட்ரெண்டிங். எனக்கு என்ன புரியலன்னா, நீங்கள் என்ன கட்சி நடத்துகிறீங்களா இல்லை எதுவும் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நடத்துகிறீங்களா? ட்ரெய்லர் டீசர்லாம் விட்டு லைக்ஸ் வாங்குறதுக்கு என்ன பிரச்சனை? சின்னம் இல்லைன்னு ஆயிடுச்சு. vivasayi சின்னம், எந்த சின்னத்தை வச்சு நீங்கள் 7% வாக்கு வாங்குனீங்களோ, ஒரு பெரிய ஜம்ப்பு கிடச்சி இதுதான் உங்கள் சின்னம்னு எல்லார்கிட்டையும் பதிய வச்சிங்களோ, அந்த சின்னம் உங்கள் கையை விட்டு போயிடுச்சு. என்ன ஏன் கையை விட்டு போயிடுச்சுன்னா, பாஜகவும் திமுகவும் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக எல்லாம் பண்ணுறாங்களாம், அவங்களுக்கு வேறு வேலை இல்லை. ஆனால் சமீபத்தில் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து 2026க்கு அப்புறம் naam tamilar கட்சி இருக்காதுன்னுலாம் பேசியிருந்தார். என்ஐஏ சோதனை பண்ணியிருந்தாங்க. இப்போது சின்னம் முடக்கம் அப்படிங்கிறதுனால அது அப்படி ஒரு லைன் பிடிச்சி என்னமோ வந்து அவங்களுக்கு எதிராக பெரிய சதி நடக்குது, அவங்க வளர்றதை பார்த்து எல்லாரும் இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னதை வந்துட்டு நான் சீரியஸாக நினைக்கல. ஏன்னா தலைமையோ இல்லை அந்த சித்தாந்தமோ அதை தனியாக வச்சுட்டு பார்த்தா naam tamilar தம்பிகள் வந்து உண்மையாகவே உணர்வுபூர்வமாக உண்மையாகவே பயங்கரமாக உழைப்பை கொட்டி அவங்க நம்புகிற இல்லை அவங்க சரின்னு நினைக்கிற அந்த சித்தாந்தத்துக்கு வந்துட்டு உண்மையாக உழைச்சி கட்சியை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கிறதுல வந்துட்டு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு சின்னம், நீங்கள் வந்து வெறும் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான் இல்லையா? நீங்கள் அது இது அந்த சின்னம் வந்து உங்களுக்கே வந்து அலோகேட் ஆகிறதுக்கு வந்துட்டு தேவையான ஓட் பர்சன்டேஜோ இல்லை வெற்றியோ, நாடாளுமன்ற தொகுதிகள் இல்லை சட்டமன்ற தொகுதிகளில் வந்து இவ்வளோ வெற்றி பெற்றாதான் அந்த சின்னம் வந்து நம்மளுக்கு அசைன் ஆகும் அப்படிங்கிறதான அதுக்கான அளவுகோலை வந்து நீங்கள் மீட் பண்ணலை. இது வந்து சாதாரண தம்பிங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நிச்சயமாக கட்சி தலைவருக்கு இல்லை அந்த கட்சியில் மேல் மட்டத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகேயா? இப்போ இன்னொரு ஒரு 2-3 மாசத்துல வந்துட்டு நம்மளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுதுங்கிறது உங்களுக்கு எப்போலேருந்தோ தெரியும். நீங்கள் தான் முந்திக்கிட்டு வேட்பாளர்லாம் அறிவிச்சிங்க. ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் வேட்பாளர் வந்து அறிவிச்சது வந்து naam tamilar கட்சி தான். ஃபுல்லாக அறிவிச்சிட்டு எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு அவங்கவுங்க தொகுதியில் வந்து பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து இவ்வளோ முனைப்பாக இருக்கிற நீங்கள், நம்மளுக்கு இன்னும் ஒரு சின்னம் இருக்குது, அதுக்குன்னு இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் இருக்குது தேர்தல் ஆணையத்தில். நம்ம அது என்னன்னு பார்த்து நம்மளுக்கு இன்னும் சின்னம் நம்மளுக்குன்னு ஒதுக்கப்படலையே, நம்ம இன்னும் வெறும் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான் மட்டும்தானே, அக்செப்டட் பார்ட்டி இல்லையே. ஸோ அது நம்ம கரெக்டாக அதை என்னன்னு ஃபாலோ பண்ணி அந்த சின்னத்தை நம்மளுக்கு வாங்கிக்குவோம் அப்படின்னு உங்கள் கட்சியில் இருக்கிற மேல்மட்ட தலைவரை கூட விட்டுருங்க, அவர் கூட வந்து நிறையா வேலைகள், பிரச்சாரங்கள், அந்த மற்ற வேலைகள் இருந்துட்டார். உங்களுக்கு எதாவது அத்தனை பாசறை வச்சுருக்கீங்களே, அதில் ஏதாவது ஒரு பாசறை வந்துட்டு இந்த வேலையை எடுத்து சரியாக பண்ணியிருந்தா இப்போ இந்த சின்னம் உங்கள் கையை விட்டு போயிருக்குமா? அதாவது என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு ஆன்லைனில் பண்ணக்கூடிய ஆன்லைனில் வந்துட்டு அப்ளை பண்ணால் உங்களுக்கு சின்னம் கிடச்சிரும். அதை ஃபாலோ பண்ணி ப்ராக்டிக்கலான ஒர்க்கு அதை ஃபாலோ பண்ணி பண்ண முடியாத நீங்கள் கட்சித்தீவை மீட்டுருவோங்கிறாரு, கவர்மெண்ட்டு கவர்னரோட மாளிகையை வந்துட்டு பூட்டிட்டு தலைக்கடியில் சாவி வச்சுட்டு தூங்கிடுவேன்றாரு, நெய்தல் படை கட்டுவேன்றாரு, தக்காளி தொழிற்சாலை பக்கத்துலேயே இது பக்கத்துலேயே அது, சாணி அள்ளி சாணியை உறிஞ்சறதுக்கு வந்து மிஷினு இப்படின்னு வாயில் என்ன வேணால் பேசலாம். அதாவது வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் பேசுறதுல வந்து நிறைய விஷயம் ப்ராக்டிக்கலாக சாத்தியம் கிடையாதுங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இப்போ உங்களுக்கு சின்னம் கிடைக்காம போனது தான். ஒரு சாதாரண ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கிறத அதோட டைம் எப்போ முடிய போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க வேற யாரும் வந்துடாம முன்னாடி முந்திராம அதை அப்ளை பண்ணி ஒரு சின்னத்தை உங்களால் வாங்கிக்க முடியல. இத்தனைக்கும் வந்து தேர்தலுக்கு தேர்தல் வளர்கிற கட்சி, நிச்சயமாக வளர்கிற கட்சி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரோட பேச்சுக்கு கவரப்பட்டு நிறையா இளைஞர்கள் வந்து தொடர்ந்து சேர்றாங்க, வளர்ற கட்சி, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு சின்ன விஷயம் இதை செய்ய முடியல அப்படிங்கிறதுலேருந்தே உங்கள் அண்ணனால் ப்ராக்டிக்கலாக எதுவும் செய்ய முடியாது. அவர் சொல்கிறதுல எதையுமே வந்து எதையுமேன்னு கூட சொல்ல முடியாது, முக்கால்வாசி விஷயங்களை வந்து ப்ராக்டிக்கலாக வந்து கொண்டு வரதுக்கான திறமை உங்ககிட்டயோ உங்கள் கட்சி மேல்மட்டத்துலையோ யாருக்கிட்டையுமே இல்லை அப்படிங்கிறது வந்து இதில் அப்படியே தெரியுது. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு சாதாரண ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் அதை வந்து அப்ளை பண்ணியிருந்தா இப்போ உங்களுக்கு அந்த சின்னம் இருக்கும். அது எவ்வளோ முக்கியம். இப்போ நீங்கள் என்ன வேணால் பேசலாம், சின்னம் முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம், seeman அவர்களுக்காக தான் ஓட்டு விழுது, எங்கள் சித்தாந்தத்துக்காக தான் ஓட்டு விழுது, எல்லாம் ஓகே தான். ஆனால் சின்னம் இருந்தால் நல்லது தானே. அதை தக்க வச்சிக்க முடியல உங்களால் ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் ஒர்க்கில். வானத்தை வளைச்சிருவேன், பூமியை பொளந்துருவேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் அண்ணன் பேசுகிறாரு.
அதெல்லாம் இதே மாதிரி சாத்தியம் இல்லாதது தான். கொஞ்சம் தம்பிங்களாவது அதை உணர்வீங்கன்னு பார்த்தா எல்லாம் பிஜிஎம் போட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. வலைத்தளத்தில் வந்துட்டு நீங்கள் பயங்கர கெத்து, அதை மறுக்கிறதுக்கே கிடையாது. ஆனால் களத்தில் நீங்கள் வெத்துங்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன சாம்பிள் போதும். தம்பிங்க கொஞ்சம் யோசிங்க. உணர்ச்சி வசப்படுறவன்லாம் தலைவன் கிடையாது, நல்லா பேசுகிறவனும் தலைவன் கிடையாது. செயலில் காட்டுறவன் தான் தலைவன். உங்கள் அண்ணன் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்துருக்காரு, அதுக்கு பெரிய உழைப்பை போட்டிருக்காரு, அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அவர் பேசுகிற விஷயங்களை அவராலேயே செய்ய முடியாதுங்கிறதுக்கு இதை விட்டால் வேற பெஸ்ட் எக்ஸாம்பிளே கிடையாது. கொஞ்சமாவது யோசிங்க.